மைக்கை பிடி.
கருப்பசாமி உத்தரவிட்டு தூரம் வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா?
கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
சரி,
கூட்டத்தில் வரக்கூடாது.
நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா.
பெயிண்ட் அடிச்சு கூட்டத்தில் போகிற ஆள் வரக்கூடாது. நீ நின்னுக்குப்பா, கூட்டத்தில் வரக்கூடாது.
அப்படியா? சரி சரி. கருப்பசாமி விஜயமங்கலம் முயற்சிப்பா.
விஜயமங்கலம் வாங்க.
விஜய் வாங்க.
எனக்கு தோட்டத்து பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும்,
பேப்பர் பாப்பா பாப்பா
தோட்டத்து பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னா தீர்த்து கொடுத்தனா இல்லையா?
பாதம் தொடாதீங்க. யாரும் பாதம் தொடக்கூடாது.
தீர்த்து கொடுத்துட்டேன் அப்படின்னா காலை விடு. ஒரு மூணு பேர் சொன்னபடி கேட்கல, அவனையும் கேட்க வச்சேன். ஒருத்தனை மட்டும் ஒத்து வரலப்பா அப்படின்னு போன அமாவாசைக்கு வர்ற பௌர்ணமிக்குள்ள நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து அவனையும் உனக்கு சம்மதிச்சு அடுத்த மூணு மாசத்துல உனக்கு கிரைய வச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு. எப்ப கிரைய வச்சிருக்க? மூணு மாசத்துல. இந்தா கிரையை முடிச்சுட்டு அதே போல பசங்க நல்லபடியா படிக்க வச்சு நீ நினைச்சவன் நல்லபடியா வாழ வச்சு கொடுத்தா போதுமா? அதே போல நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியா சரி பண்ணி கொடுத்துறேன். மாசத்துல அமாவாசை பௌர்ணமி தவறாம எனக்கு மாலையும் பாட்டு கொண்டு வந்து கொடுத்தோம். வர்ற தை அமாவாசைக்கு உன்னோட கிரயத்தை முடிச்சுட்டு எனக்கு வந்து வர்ற மக்களுக்கு அன்னதானம் கடா வெட்டி அன்னதானம் போட்டணும். இதை கொண்டு போய் தனியா வச்சுக்க. கிரையை முடிக்க வரைக்கும் அந்த கையிலே மாலை வச்சுக்க. நான் கருப்பசாமி கூடவே இருக்கிறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, அப்படியா? சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி துருவ வாய்ப்பளைய முயற்சிப்பா.
வாய் பழையா
மனைவியோட எனக்கு பிரச்சனை, நீ வந்து செட்டி வளையம் அதானே, நீ போய் உட்கார கூப்பிடுற.
பாதம் தொடாதீங்க. யாரும் பாதம் தொடக்கூடாது.
கணவன் மனைவியோட பிரச்சனை போய் ஒன்ன
யார் இது?
தடம் மட்டும் நில்லுங்க, தடம் மட்டும் நில்லுங்க.
நீயும் வாய்ப்பில்லைன்னா சரி, அப்ப ரெண்டு பேரும் காதல். இப்போ ஒரு ஏழு மாசம் கர்ப்பிணியா இருக்கிறான்ப்பா. யாரு அப்படின்னு மறுபடியும் காதல். அதே போல கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல இப்போ வாழ்வா சாவாங்கிற நிலைமையில இப்போ ஓடிட்டு இருக்கு அதானே. அதனால குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை நான் பார்த்ததுல நீ நினைச்ச மாதிரி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம உன் குடும்பத்தோட உன் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் சந்தோஷமா இருந்தா போதும் இல்லை. அதே போல நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி தரேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு மாலையும் பாட்டிலும் கொண்டுட்டு வந்து கொடுத்துரு. இதை வந்து உன் மனைவிக்கு உள்ளுக்க கொடுக்கணும். கொடுக்க முடியுமா? நீ கருப்பசாமி நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லி இதை உள்ளுக்க கொடுத்துரு. நீ நினைச்ச மாதிரி கருப்பசாமி அடுத்த மூணு நாள் இருந்து கொஞ்சமா கம்மி பண்ணி கொடுத்துறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போ. அடுத்த மூணாவது மாசம் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இவ்வளவு காலமாக பிரச்சனையும் வந்து இல்லை. மூணாவது மாசத்துலேருந்து பிரச்சனை சொல்ல மாசத்துலேருந்து நீ சொன்ன சனி கேட்கற பண்ணி கொடுத்தா போதும்ல, நான் கருப்பை காப்பாற்றி தரேன். வர ஞாயிற்றுக்கிழமை நான் சொன்னதை செஞ்சிரு. கருப்பசாமி மறுபடி பலகாடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடி பலகாடி பார்த்ததுல நம்பியூர் போயிடுச்சுப்பா.
நம்பியூர் வாங்க, நம்பியூர் அல்ல.
குழந்தையோட ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டான். அவன் மட்டும் இங்கே நிற்கலாம், மற்றவன் வெளியில போறான். உன் சகோதரன் கூட்டிட்டு வந்துட்டானா? உனக்கு இடம் தானே வைக்கணும். உன் சகோதரன் என்ன பண்ணிட்டான்? குழந்தையோட பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டான். அதனால இப்போ தனியாக பிரிச்சு விடணும். அதானே? அதனால அதுக்கு ஒரு வழி தெரியணும். என்னோட ஆலயத்தை மட்டும் ஒரு சுத்து சுத்திட்டு வா.
கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்தேன். அவன் விடுற மாதிரி என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. நீயும் போராடி பார்த்துட்ட. அதனால என் சவுக்கு பேசினாத்தான் அவன் சொன்னபடி கேட்பான் நடக்குது. என்ன பண்றது? ஆக மொத்தம் அவனை பிரிச்சிடலாம். அது வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்றதுக்கெல்லாம் என் வாய்ப்பு என் கண்ணுக்கு என்னன்னு தெரியல. அதனால பிரிச்சு விட்டுடலாம். உனக்கு அதில் சம்மதமா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. விழுக்கால.
பாதம் பாதம் போடாது, பாதம் போடக்கூடாது.
ஓய்.
அதனால கருப்பசாமி நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் உன்னோட எல்லையில நாலு அறுத்து என் பேரை சொல்லி இன்னைக்கு போட்டுரு. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. வச்சுட்டு வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலையும் பாட்டும் வாங்கிட்டு வா. இருந்து கேட்டுட்டு போ. இதுக்கு ஒரு முடிவு பண்ணி நீ நினைச்ச மாதிரி அவன் வந்தாலும் குடும்பத்துக்கு ஒத்து வராது. அது உனக்கு தெரியும் அதானே? அதனால நீ சொன்னாலும் கேட்க மாட்டான். அதை நான் கருப்பசாமி சொன்னா போதும்ல, சொல்லி உனக்கு பிரிச்சு கொடுத்தா போதும்ல, நான் கருப்பன் காப்பாற்றுறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மாதிரி சத்தியமங்கலம் போயிடுச்சு. அப்படியாப்பா? உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல உடல்நிலையில கொஞ்சம் சரியில்லைப்பா அப்படின்னு அதையும் படிப்படியாக உனக்கு சரி பண்ணி கொடுத்தேன். அதே போல போய் ஜாதகம் பார்த்தோம் என் பிள்ளைக்கு. பார்த்ததுல ரெண்டுக்கும் இப்போ ஒத்து வந்துருச்சு. அதனால இப்போ அதையே பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு கருப்பசாமி வந்து நீ சொன்னா சரி அப்படித்தானே? அதனால நானும் முடிவு பண்ணி ஓடி போய் பார்த்தேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. தாராளமாக நீ கனி கொடுத்துரு. நான் கருப்பசாமி கூடவே இருந்து உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதை வந்து நீ வச்சுக்க, இது உன் பிள்ளைக்கு கொடுத்துரு. நீ தாராளமாக பேசி முடிச்சிரு. நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன். கருப்பசாமி மறுபடியும் உத்தரவிட்டு தூர்வா பழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி. கருப்பசாமி மறுபடியும் அன்னூர் போயிடுச்சு.
அன்னூர்
டிரைவர் யாருப்பா? ஒரு ரெண்டு பேரும் லாரி டிரைவர். என்னோட மனைவி என் கூட சேர்த்து வைக்கணும்ப்பா. உன்னோட வாக்குல நான் கரெக்டாக இல்லை தான் இருந்தாலும் நான் என்னோட வாக்குல நான் கரெக்டாக இருந்தேன். நான் சொன்னபடி நீ கேட்ட கையை கட்டாம நான் சொன்னபடி நீ கேட்கலையே, கேட்கல. ஆனால் நான் வந்து என்னோட வாக்குல நான் கரெக்டாக இருக்கேன். என்ன இருந்தேன்?
நீ சொன்ன மாதிரி சேர்த்து வைக்கணும். சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதுவும் உருவாக்கியிருக்கிறேன். நீ நினச்ச மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக பணத்துக்கு ஒரு பக்கம் ஏற்பாடு பண்ணியிருக்கான். அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்து குடும்பத்தோட அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். வர ஆடி அமாவாசைக்கு எனக்கு கெடா வெட்டி வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுக்கணும். சரியா? ஆடி அமாவாசைக்குள்ள இன்னும் நீ நினச்சதெல்லாமே அத்தனையும் நிறைவேற்றி கொடுத்துறேன். எனக்கு மாசத்துல அமாவாசை பௌர்ணமி தவறாம என்னை வந்து பார்த்துட்டு போயிடணும். வந்துட்டு போயிருவீல்ல? நான் கருப்பை எனக்கு மாலை மட்டும் கொண்டாந்து கொடுத்துரு. நான் உன்னோட கவனத்துக்கு வந்தேன்னா நான் என்னோட கவனத்துக்கு நானும் வந்துடுறேன். கருப்பை காப்பாற்றி தரேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி erode வச்சு
erode
எனக்கு என் பிள்ளைகளோட சொன்னபடி கேட்க மாட்டேங்கிறப்பா. என் பிள்ளை
பாதக்கடலை
என் பிள்ளை சொன்னபடி கேட்க மாட்டான், அப்படித்தானே? அதனால என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை, அப்படியே இல்லையா? அதனால கருப்பசாமி நான் உனக்கு தாயும் தகப்பனா இருந்து உன் பிள்ளைய சொன்னபடி கேட்க வச்சு நீ சொன்ன இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தா போதும்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தருவேன். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. எனக்கு பாட்டில் வாங்கிட்டு வர முடியாது, அப்படித்தானே?
ம், வாங்கிட்டு வந்து.
நான் சொன்னது ஞாயிற்றுக்கிழமை, சரியா?
சரி.
இது மாலை மட்டும் வாங்கிட்டு வா, நான் கருப்பன் கூடவே இருக்கிறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி நீ பார்த்து யாரை சொன்னாலும் சரி. கருப்பசாமி மாதிரி அத்தாணி வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல ஒரு விபத்துனால எல்லாம் எரிஞ்சு ஒரு முப்பது லட்சம் ரூபாய் போயிடுச்சு, அப்படித்தானே? அதனால இது வந்து தானா பத்தி எரிஞ்சிச்சா இல்லை ஏதாவது சதி பண்ணிட்டானா? அதானே? அது வந்து சதிதான் பண்ணிட்டான்.
சரி சரி.
அதனால புதுசாக கார் வாங்கி ஒரு நாள் கூட ஓட்டல, அப்படித்தானே?
ஒரு நாள் கூட இங்கே தான் வரலான்னு இருந்தேன்.
அதனால கருப்பசாமி உனக்கு அதையெல்லாம் மாற்றி அமைச்சு அவன் ஆள் ஆறுன்னு உனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்து அடுத்த நாற்பது நாளில் உனக்கு ஆள் ஆறுன்னு உனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துறேன்.
ம்.
இப்போ மக வீட்டில் ஒரு பக்கம் பிரச்சனை ஒரு பக்கம் ஓடுது.
ஆமாங்க சாமி, அது அதை விட பிரச்சனைங்க சாமி.
அதே போல இப்போ நம்ம நினச்ச வேலைக்கு போய் கேட்கலான்னா அதுக்கும் முடியல, கொடுத்த காசும் வர மாட்டேங்குது, அதானே?
அதுக்கும் முடியலைங்க சாமி.
அதுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணுற வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீயும் உன் கணவனும் வரணும்.
சரி சாமி. சரி.
என்ன கேட்காம நீ காப்பு அவுத்தி இல்லை, அதனால அதுக்கு ஒரு விடை இல்லாமல் போயிடுச்சு.
கேட்டு போயிட்டு தான் காப்பு
இங்கே வந்து அவுத்தியா? நீ எங்கே கட்டுன?
வரும்போது இங்கே தான் கட்டணும்.
அப்போ இங்கே வந்து அவுத்துருக்கணும்ல.
அப்போ.
அதனால இப்போ நான் கனி கொடுத்துருக்கேன், தேய்ச்சி குளிச்சிரு. வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன வந்து பாரு. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வா வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடியும் ஊத்துக்குழி வச்சு கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்.
ஊத்துக்குழி.
குடும்பத்தை போய் பார்த்ததுல அவன் சொன்னபடி கேட்குற மாதிரி எனக்கு தெரியல சாமி, அதானே?
ஹவு
அதனால இப்போ கூப்பிட்டேன், கூப்பிட்டதுக்கு வரல.
சுத்தி சொல்லிட்டு என்ன
இருந்தாலும் நான் சொன்ன கடமையை நான் செஞ்சிருக்கேன்.
என்ன சொல்லிட்டு
அவனை திருத்தி கொடுக்கறதும் கொடுக்காததும் கருப்பசாமி கையில் இருக்குது, அப்படிதானே? நான் கருப்பசாமி மூணு நாள் கொடுக்குறேன் கனி, தொடர்ந்து மூணு நாளைக்கு கொடுக்க அவனுக்கு மட்டும் சாப்பாடு கொடுத்துருவேன். நான் கருப்பன் கூடவே இருந்து வர ஞாயிற்றுக்கிழமை நான் கூப்பிட்டாலும் கூப்பிடு, வந்தால் பாரு, வரலைன்னா நீ எனக்கு ஒரு மாலை பாட்டும் வாங்கிட்டு வந்துடு. நான் யாரை கேட்டாலும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள உனக்கு நான் காட்டிடுவேன்.
மூணு மணி கொடுத்து.